நம்ம அமைதி மார்க்கத்துக்கும் டிக்கிக்கும் மிக நீண்ட தொடர்பு இருக்கு. ஒண்ணு காரு டிக்கிக்குள்ள வச்சு கஞ்சா கடத்துவான், போதைப் பொருள் கடத்துவான். இல்ல அவன் டிக்கிக்குள்ள வச்சு தங்கத்தை கடத்துவான். End of the day result என்னவா இருக்கணும்னா கடைசியில கடத்தணும், உழைச்சு சாப்பிடக்கூடாது அப்படின்றதுல உறுதியா இருப்பேன். கீழே இந்த நியூஸை பாருங்க. இதுல இருக்கிற ஒருத்தர் பேரு முகமது ஆசிகி, இன்னொருத்தர் பேரு அப்துல் காதர். ஆமா, நம்ம அமைதி மார்க்க சகோதரர்கள் தான். கம்பம் பகுதியை சேர்ந்தவங்க இவங்க. கம்பம் சுற்று வட்டார பகுதிகளில் போதைப் பொருள், தடை செய்யப்பட்ட போதைப் பொருள், பான் மசாலா, குட்காலாம் அதிகமாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு தகவல் கிடைக்க போலீஸும் அந்த பகுதியில் வாகன தணிக்கையில ஈடுபட்டிருக்காங்க. அப்ப அந்த வழி முகமது ஆசிக்கும் அப்துல் காதரும் கார் ஓட்டு வந்திருக்காங்க. போலீஸ் அவங்க காரையும் மறிச்சு செக் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, என்னை யாருன்னு தெரியுமா, என் கார்ல நீ செக் பண்ணிருவியா, உன்னை உறுதியாம அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க. அதையும் மீறி அந்த போலீஸ் செக் பண்ணதுல அவங்க தடை செய்யப்பட்ட பதினஞ்சு கிலோ புகையிலை வச்சிருக்காங்க. போலீஸ் அவங்கள பிடிச்சி கைது பண்ணிடுச்சு. பாருங்க, ஒரு போதைப் பொருள் கடத்துற நாய் போலீஸுக்கு கொலை மிரட்டல் விடுறான். அது சரி, நம்ம தமிழகத்துல சிறுபான்மையினருக்கு கொலை செய்யறது, கொலை மிரட்டல் விடுறது, பாம் வைக்கிறது, ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் சேர்க்கிறது அப்படின்றது அடிப்படை உரிமை தானே. அதை நம்ம கேட்டோம்னா நம்ம மேல கேஸ் போடுவாங்க.